இறைமக்கள் சமுதாயத்தின் குடிமக்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இறைமக்கள் சமுதாயத்தின் குடிமக்கள். யார் இறைமக்கள்? கடவுளின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இறைமக்கள். திருத்தூதர்கள், இறைவாக்கினர்கள் ஆகியோருடைய படிப்பனையை அடித்தளமாய் கொண்டு வாழ்பவர்கள் தான் இறைமக்கள். கிறிஸ்து இயேசுவை மூளைக்கல்லாக, கிறிஸ்துவின் போதனையை மூளைக்கல்லாய் கொண்டு வாழ்பவர்கள் தான், தன் வாழ்வை கட்டி எழுப்பவர்கள் தான் இறைமக்கள். அப்போஸ்தலருடைய படிப்பினை, இயேசு கிறிஸ்துவின் போதனை இவற்றை ஒருங்கே வைத்து தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வின் கட்டடத்தை யாரெல்லாம் கட்டி எழுப்புகிறார்களோ, தங்கள் வாழ்க்கையை யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மறைவுடலாய் மாற்றுகிறார்களோ, தங்கள் வாழ்வை யாரெல்லாம் ஆலயமாய் ஆக்குகிறார்களோ, அவர்கள் யாராய் இருக்கிறார்கள்? இறை மக்களாய் இருக்கிறார்கள். எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா, கிறிஸ்துவின் உறவில் கட்டடம் முழுவதும் இசைவாய் பொருந்தி ஆண்டவருக்கென்று தூய கோவிலாக வளர்ச்சி பெறுகிறது. அது வளர்ந்துக்கிட்டே இருக்கு. உலகத்தில் ஏதாவது கோயில் கட்டினா அதோடு முடிஞ்சிடும். ஆனால் இந்த உயிருள்ள கோயில் வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வளர்ந்து வருகிற உயிருள்ள கோயிலாய் நீங்கள் நான் இருப்போம் என்று சொன்னால் அவர்கள் தான் இறை மக்கள். என்ன ஆவறானாக்கா, தூய ஆவின் வழியாக இவர்களெல்லாம் கடவுளின் உறைவிடமாக ஆக்கப்படுகிறார்கள். யாரெல்லாம் ஆலயமாக்கப்பட்டு தூய ஆவியின் வழியாக கடவுளுடைய உறைவிடமாய் மாறுகிறார்களோ அவர்கள் இறைமக்கள். கிறிஸ்துவின் சிந்தையை கொண்டவர்கள் இறைமக்கள். கடவுளின் சித்தத்தின்படி வாழ்பவர்கள் இறைமக்கள். கடவுளுடைய திருநாமத்தை பெருமைப்படுத்தக்கூடியவர்கள் இறைமக்கள். அத்தகைய இறைமக்களாய் நாம் இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.